சரி, தலை தலையோட கெட்டப்பெல்லாம் எப்படி இருக்குது?
வேற என்ன சொல்றது? பயங்கரமாக இருக்கு.
இல்லை, பேட் வேர்ட்ஸ் எல்லாம் பேசியிருக்காரு, டிஃப்ரெண்ட் லுக்ல எல்லாம் வர்றாரு. டீசர் பார்க்கும்போது எப்படி இருக்குது? எவ்வளோ
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது, தரமாக இருக்குது, பார்க்கலாம்.
நீங்கள் யார் ஃபேன்? இல்லை,
நான் அஜித் ஃபேன் தான், அஜித் ஃபேன் தான்.
அஜித் ஃபேன் தான். ஆ,
தலைக்கிட்ட இருந்து எந்த மாதிரி படம் எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா? ஏன்னா ரொம்ப சாஃப்டாக நடிச்சிருந்தாரு, ரொம்ப இந்த மாதிரிலாம் ஹார்ட் ஹிட்டிங்காக போகாம ரொம்ப சாஃப்டாக இருந்தாரு. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போறாரு.
வாயில நல்லா இருக்குது.
டீசர் எப்படி இருக்குது?
நான் தளபதி ஃபேன் தான் ப்ரோ. இருந்தாலும் good bad ugly teaser வருதுன்னு தம்பி கூப்பிட்டு வந்திருந்தாங்க. வந்து பார்த்தேன். விடாமுயற்சி ஒரு சின்ன சொதப்பல் தான். ஆனால் குட் பேட் அக்லி அது எல்லாத்துக்கும் சேர்த்து தரமான பதிலடி கொடுக்கும்னு நினைக்கிறேன்.
எப்படி இருக்காரு தலை?
வெறித்தனமாக இருக்கார் ப்ரோ.
வாலி, அமர்க்களம், மொத்த பில்லா எல்லா படத்தையும் சேர்த்து வச்சு இங்கே எப்படி கொடுத்துருக்காரு. அப்படி ஆதிக்கு அந்த ஆதிக்கானா கொடுத்துருக்காரு பக்காவாக. இங்கே உண்மையான ஃபேன் பாய் சம்பவம். இன்னைக்கு டீசர் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிச்சு. இன்னும் ட்ரெய்லர் இருக்குது. அடுத்து ஃபஸ்ட்டு சிங்கிள், செகண்ட் சிங்கிள் பத்தாம் தேதி ஏப்ரல் பத்து படம் பிளாஸ்ட் ஃபுல்லாக
எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? அதாவது லுக்கெல்லாம் ரொம்ப மாசா இருக்கு.
லுக்கு ரொம்ப பயங்கரமாக இருக்குது ப்ரோ.
பயமாக இருக்குது.
வெறித்தனமான சம்பவம் லோட் ஆகிட்டு இருக்குது.
தலை டீசர்லேயே தலையோட டைலாக் ஒவ்வொன்றும் இங்கே தேட்டர் ரெஸ்பான்ஸ் சும்மா பிளாஸ்ட் ஆயிடுச்சு தேட்ரு.
ஏப்ரல் பத்து இங்கே ரோஹிணி இருக்குமானே தெரில.
ப்ரோ டீசர்ல வந்து நிறைய பேட் வச்சு உமால அப்படிலாம் சொல்றாரு.
ம் ஆமாம் ப்ரோ,
எப்படி எப்படி பாக்குறீங்க?
அஜித் இப்பெல்லாம் பார்த்ததே இல்லைல்ல.
ஆமாம் ப்ரோ. என்ன இருந்தாலும் இப்போ ஒரு படம்னு வந்துருச்சுன்னா நல்லது கெட்டது எல்லாமே தானே ப்ரோ எடுத்துகிட்டு வரணும். தேவைக்காக வச்சுருக்காங்க. கண்டிப்பாக படம்
படத்தை படம் மட்டும் படமாகவே மட்டும் பாருங்க.
ஆ, இல்லை, நீங்கள் நீங்கள் ஒரு தளபதி ஃபேன், நீங்கள் எப்படி எப்படி பார்க்குறீங்க? தளபதி நடிக்க மாட்டாரு, தலை மட்டும்தான் பண்ண போறாரு.
இல்லை ப்ரோ, அது தளபதி தமிழ்நாட்டுக்காக வந்துட்டார். தலை அந்த இடத்துல எப்பயுமே இருப்பார். ஒரு நிரந்தரமான இடத்த ஒரு மக்கள் மனசில் பிடிச்சிட்டாரு. இதுக்கப்புறம் அஜித்தை ஒருத்தர் பீட் பண்ண முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. விஜயை ஒருத்தர் பீட் பண்ண முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. அவங்க அவங்க இடம் என்றைக்குமே அவங்களுக்கு இருக்கும். ஆனால் தலை படத்தில் கண்டிப்பாக மிரட்டிடுவார், அந்த நம்பிக்கை இருக்குது.
Thank you bro, thanks
Thank you.
தளபதி அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வருவாருன்னு நம்புகிறோம், நம்பலாம்.
அவர் அஜித் ஃபேனு, நான் விஜய் ஃபேனு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்ம தான்.
நம்ம தான்.
பண்ணதை விட ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு. லைக் எப்படி சொல்கிறதுனா அன்எக்ஸ்பெக்டட் ப்ரோ. நாங்களே எப்படி சொல்கிறதுனா ஆஃபீஸ்லாம் விட்டுட்டு எட்ஜ் ஆஃப் the டைமில் கிளம்பி வந்தோம். எங்களை கூட கேட்டு பாருங்க.
செவன் செவன் த்ரீக்குள்ளே வரோம், தலை வராரு, அருமையாக இருந்தது. பில்லா மங்காத்தாக்கு அப்புறம் ஒரு ஃபுல்ஃபில்டான டீசர் இதுதான், பயங்கரமாக இருந்தது.
bad.
டீசர்ல நிறைய பேட் வேர்ட்ஸ்லாம் பேசுறாரு தல, அதெல்லாம் எப்படி இருக்கு?
மியூட் பண்ணிட்டாங்க பெருசா. அது என்ன இப்போ எல்லாம் யூஸ்வல் ஆயிடுச்சு, சின்ன சின்ன படத்துல கூட வருது அது.
இல்ல தலை பண்ணி பார்த்தது இல்ல, மங்கா தலை பண்ணி
ஆ அதுதான் அவர் சொல்றாரு, சில பண்ணக்கூடாத விஷயம் கூட பண்ணலாம் பேபி, தப்பு இல்லை, பண்ண வேண்டிய டைம் வரணும்னாரு. மிஸ் you all டார்லிங்ஸ்னாரு. பயங்கரமா இருக்கு, பார்க்கலாம்.
இல்ல இட்லி குண்டாரத்துக்கு ஒரு மீம் வச்சாரு. இட்லி கடை ரிலீஸ் இருக்குல்ல சேம் டேட்ல.
ஆ, அது நாங்க நியூட்ரல், நான் அவரையும் பிடிக்கும் சொல்லல.
எப்படி இல்லை, அஜித்தோட லுக்கெல்லாம் எப்படி இருக்கு?
யா யா நிறைய லுக்ஸில் இருந்துச்சு.
இல்ல, நிறைய லுக்ஸ் இருக்கு.
லைக் பில்லாலேருந்து எல்லாமே காட்டினாங்க. லைக் எங்களுக்கே பார்க்குறப்ப அட்மையரில் இருந்தேன். லைக் கத்தவும் முடியல, கத்திட்டு எப்படி சொல்கிறதுனா அதை அட்மையர் பண்ணுறதா இல்லை கத்தி நல்லா ரசிக்கிறதான்னு தெரில. அவ்வளோ இதாக நல்லா பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் பழைய இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து ஒரு வேறு லெவலில் கொடுத்துட்டாங்க. A K smart.
கடைசியில வாயில போட்டு மெல்றாரு, அதெல்லாம் வந்து பேட் ஹேபிட்ஸ், கூல் லிப்லாம் சொல்றாங்க.
ஏன் நான் தலை ஃபேன் தான். ஓகே, அதெல்லாம் இப்போ யூஸ்வல் ஆயிடுச்சு ரொம்ப. பட் ஆனால் it's a wrong thing தான். பட் ஆனால் இப்போது படத்துக்கு தானே பண்ணுறாரு, it's not a ரியல்ல.
G we Prakash music
வேறு லெவலில் இருந்துச்சு ப்ரோ.
மொத்தத்தில் எதிர்பார்க்குறீங்களா?
ம் அன் ரொம்ப இதாக எதிர்பார்க்குறேன் ப்ரோ.
எதிர்பார்க்குறீங்களா?
லைக் எப்படி சொல்கிறதுனா அந்த படம் ரிலீஸ்க்கு இப்போலாம் லீவ் அப்ளை பண்ணி வச்சிட்டேன் ப்ரோ. அட்வான்ஸாகவே லீவ் அப்ளை பண்ணி வச்சிட்டேன் ஆஃபீஸில். ஸோ அதனால் படம் வேறு லெவலில் தான் இருக்கும்.
Super, thank you.
பக்காவாக இருக்குது. அஜித் சார் அஜித் சாரோட படம்னா கண்டிப்பாக இந்த தேட்டரே ஃபுல்லாகிடும். எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அவர் படம் பார்க்கறதுக்கு மட்டும். ஏன்னா அவரோட ஃபேன்ஸ் நிறைய ஜாஸ்தி. அதில் இந்த படமும் டாப் லெவலில் இருக்கும்னு
கெட்டப்பெல்லாம் எப்படி இருக்குண்ணா?
வேறு லெவலில் இருக்குது. அவரை ஸ்டார்டிங் பழைய படத்தில் பார்த்த மாரி இருக்குது. ரொம்ப யங்காக இருக்கார்.
மியூசிக் எல்லாம்
ஆ செம்மையாக இருக்குது. ஜிவி பிரகாஷ் சார்.
ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஒரு லுக்கு காட்டுறாங்கல்ல, தாடி மீசை இல்லாம ஒரு லுக்ல சிரிப்பாரு. அந்த அந்த லுக் எப்படி இருந்தது?
ஆ அதான் அதான் யங் அஜித்தை பார்த்த மாரி இருந்தது.
அவ்வளோ உடம்பு
பழைய அஜித்தை ரொம்ப நாள் கழித்து திரும்ப பார்க்குறோம்.
அஜித் கிட்ட இப்படி ஒரு எக்ஸ்பெக்டேஷன் பண்ணீங்களா? இப்படி ஒரு படம்
ஆ இப்படி பார்க்க முடியல. ஏன்னா இது விடாமுயற்சியில் வேறு மாரி இருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யங்காக காமிச்சிருக்காங்க. அவர் அந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக.
இப்போ நீங்க விடாமுயற்சி பார்த்தீங்கன்னா ரொம்ப சட்டிலா சண்டைலாம் போடாம இருப்பாரு.
ஆமாம் ஆமாம்.
இந்த படம் பார்த்தீங்கன்னா அதிரடியா இருக்கு.
இதில் வந்து வேறு லெவலில் இருக்குது. அதுன்னு ரொம்ப ஃபயராக பேசியிருக்காரு இந்த படத்தில்.
ஸோ அதெல்லாம் நல்லா இருக்கு. மியூசிக் எப்படி இருக்கு?
ரொம்ப மியூசிக் சூப்பராக இருக்குது. ப்ளஸ் இந்த படம் ரொம்ப அந்த படம் இல்லாமல் இந்த படம் ரொம்ப ஹிட் ஆகும்னு.
ஆதிக் ரவிச்சந்திரன் மேல நம்பிக்கை இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா வந்து அவரோட ஃபிலிம்ஸ்ல பார்த்தீங்கன்னா கடைசி அந்த மார்க் ஆண்டனி மட்டும் செம ஹிட் ஆச்சு. அதுக்கு முன்னாடி பகீரால பெருசா போல. ஸோ அந்த ஒரு நம்பிக்கை இருக்கா அவர் மேல?
கண்டிப்பாக அஜித் சார் படம்னா கண்டிப்பாக அவர் ஆல்ரெடி ஸ்டாரு. ப்ளஸ்ஸு அவருக்காக ஃபேன்ஸு ரொம்ப வெயிட் பண்ணுறாங்க இந்த படத்துக்காக. நாங்களாம் ரொம்ப வெயிட் பண்ணுறோம் இந்த படத்துக்கு.
thank you.